எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா டபால்னு வந்துருச்சு, மூணாவது ப்ரொமோ. அதில் வந்து ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு விஷயம் அவங்க அம்மா வந்து பண்ணுறாங்க. ஸோ அது முடிஞ்ச பிறகு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி, அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களா ரவீனாவை, வெளியேற்றி விட்டார்களா ரவீனாவை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. ஸோ அதற்கான ஒரு விடை தான் இந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லா ஃபேமிலியிலேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா 2 என்ட்ரி, 3 என்ட்ரி இந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ அம்மா அப்பா வந்த ஃபேமிலிலேயே அடுத்து சிஸ்டர் வந்து வந்தாங்க அர்ச்சனாக்கு. மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் அடுத்து வந்து அவங்க அண்ணனும் வந்தாங்க. அப்புறம் ரவீனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்தாங்க, ஆண்டியும் அப்புறம் வந்து ஒரு பையன். அப்புறம் இப்போ வந்து அவங்க அம்மா வந்திருக்காங்க. ஸோ 3 என்ட்ரி ஆகிடுச்சு. அந்த மாதிரி 2 3ன்னு வந்து கணக்கெல்லாம் போயிட்டுருக்கு. மாயாவுக்கு 2 என்ட்ரி, சரியா? விக்ரம் அப்பாவுக்கு வந்து விக்ரம் ஃபேமிலியில் 3 என்ட்ரி, அம்மா அப்பா அம்மா அப்புறம் வந்து நம்ம தங்கச்சி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி இது வந்து கொடுக்கப்பட்டது. பூர்ணிமாவுக்கும் வந்து அவங்க அம்மா வந்திருந்தாங்க, அதுக்கடுத்து அவங்க அண்ணன் வந்திருந்தாரு, நிக்சனுக்கு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அவங்க அப்பா வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் 2 2, குறைஞ்சது 2ங்க, சரியா? தினேஷுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 அப்படிங்கிறது தான். ஆனால் மாயாவுக்கு மட்டும் 3 அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா மாயாவுடைய ஃபேமிலியாக கமல் சார் இன்னைக்கு முதல் ப்ரொமோலேயே வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. அது ஒரு பக்கம், சரியா? அடுத்து வந்து ரெண்டாவது வந்து பூர்ணிமா குடும்பத்திலிருந்து கமல் சார் வந்து பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹோல்டு பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மூணாவது ஃபேமிலியில் வந்து ரவீனாவும் மணிக்கு மட்டும் நீங்கள் எது கோவப்படுறீங்க, அவங்களும் ஃபேமிலி தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒன்றுமே கிடையாது. DOUBLE EVICTION அப்படிங்கிறது வந்து முன்னாடி டிஸ்கஷனில் இருந்துச்சு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க வந்து வெளியேற்றலை. இவங்க எதுக்கு இங்கே கூட்டு வந்திருக்காங்கன்னா ரவீனாவை கொஞ்சம் புஷ் பண்ணுறாங்க ஓட்ஸை, அதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனி ஞாயிறு எபிசோட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா one of the hot topic. எப்பயும் 4 4:30 இருக்கக்கூடிய டிஆர்பி சனிக்கிழமைனா 6:30 வரும். ஸோ 6 வருங்கிறப்ப நிறையா வியூவர்ஸ் பார்ப்பாங்க. வந்து பார்த்துட்டு ரவீனாவை பார்த்துட்டு வா பரவாயில்லப்பா அந்த பொண்ணுக்கு இவ்வளோ ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணுறதுக்கும் ஓட்டை ஏற்றுறதுக்கும் தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? அதனால் இதை வச்சு அவங்க வந்து ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண பிளான் பண்ணுறாங்க, ரவீனாவை சேவ் பண்ணணும். ப்ளஸ் அடுத்த வாரம் அவங்க வந்து நாமினேஷன்ஸ் வந்தாங்கன்னா நிறைய ஓட்ஸ் வந்து விழணும் அப்படின்றதுக்காக தான் சனிக்கிழமை வரைக்கும் வச்சு கொண்டு வர்றது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம், ஆக்சுவலாக வந்து பண்ணியிருக்கக்கூடாது ஆக்சுவலாக அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? ஆக்சுவலாக இது ரொம்ப தப்பும் கூட, ஓகேங்களா? ஏன்னா முடிஞ்சு போன பிறகு இது வந்து வர்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேவராக இருக்கும். ஆனால் நம்ம ஒத்துக்கலாங்க. ஏன்னா அந்த பொண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப டவுனாக இருந்தது, அழுதுகிட்டே இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னென்னா, இந்த வாரம் சரவணன் விக்ரம் வந்து எவிக்ட் ஆகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதற்கான எந்த ஒரு விஷயமும் ஒரே ஒரு எவிக்ஷனோட நிப்பாட்டிட்டாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் பிளான் பண்ணாங்க, டபுள் எவிக்ஷன் பிளான் பண்ணாங்க, எல்லாமே இருந்துச்சு. பட் அவங்களுக்கே தெரியும் 3ல் 2 தூக்கணும் அப்படின்னா அன்ஃபேர்னு சொல்லி எல்லாம் கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரவணன் நினைக்கிறவன் தூக்கிட்டோம் அப்படின்னா, ஓட்டின் படி தூக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து கூட நம்ம அடுத்த வாரங்களில் யார் வருவாங்களோ வரக்கூடிய வாரங்களில் அவங்க வந்து தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தம் ரவீனா இந்த வீட்டை விட்டு போகவே இல்லை. ஓகே, ஸோ 2 எவிக்ஷனும் வந்து இதுவரைக்கும் நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஒரே ஒரு எவிக்ஷன் தான், அதுவும் வந்து சரவண விக்ரம் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ரவீனாவுடைய ஓட்ஸை பற்றி மையப்படுத்தி மணியோடைய கான்ஃபிடென்ஸை இன்னும் உடச்சி, ஏன்னா அவங்க அம்மா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நமக்கு வந்து லைவ்ல பார்க்க முடியாது, இது ஃபுல்லாக சனிக்கிழமை எபிசோடில் போயிடும். ஸோ என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து காண்பிக்கப்படாது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல, என்ன மாதிரி புஷ் வந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் எவ்ரி ஒன் is happy அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி எபிசோடில் ஒன்றும் இல்லை அப்படின்னு மாதிரி தோணுது. மேபி அடுத்த வீடியோ நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகளில் வந்து கண்டிப்பாக சந்திப்போம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.